ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்னைக்கு நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே என்கிற கதை. கதையை ஸ்டார்டிங்லேருந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேளுங்க. அப்போ தான் கதை உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நாம் இப்போ கதைக்கு போகலாம் வாங்க. அத்தியாயம் 1. சென்னை மாநகரின் மையப்பகுதியில் அமைந்திருந்தது அந்த பிரம்மாண்ட கட்டிடம். ராம் மனநல மருத்துவமனை என்று எழுதிய போர்டு ஒன்று அந்த கட்டிடத்தின் மேற்புறத்தின் நடுப்பகுதியில் வண்ண எழுத்துக்களால் அலங்கரித்து கொண்டிருந்தது. நுழைவாயிலில் பெரிய இரும்பு கேட் திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தால் சில அடி தூரம் விட்டு ஆரம்பித்திருந்தது உள்ளே நுழைவதற்கான படிக்கட்டு. 5 படிகள் மட்டுமே அமைய பெற்றிருந்த அந்த இடத்தில் ஒவ்வொரு படிகளின் இரு ஓரமும் வரிசையாக குரோட்டோன் செடிகள், ரோஜா செடிகள் என்று பல வகையான பூந்தொட்டிகள் பார்ப்பதற்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக வருபவர்களை வரவேற்கும் வகையில் அழகாக வீற்றிருந்தன. படிகளில் ஏறியவுடன் அங்கு வலது பக்க மேற்சுவரில் டாக்டர் இளங்கோ சைக்கியாட்ரிஸ்ட் என்கிற பெயர் பலகை பளிச்சிட்டது. அது காலை நேரம் 10 மணி. அன்று விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை. அது மிகவும் முக்கியமான ஒரு 4 வழிச்சாலை என்பதால் எப்போதும் வாகனங்கள் பரபரப்பாக சென்ற வண்ணம் இருக்கும். அதிலும் காலை நேரம் என்றால் கேட்கவே வேண்டாம். பள்ளி, கல்லூரி மற்றும் அலுவலகம் போவோர் என்று பிஸியாக இயங்கிக் கொண்டிருக்கும். ஆனால் அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சாலையின் பரபரப்பு சிறிது குறைந்தே காணப்பட்டது. அப்போது அந்த மருத்துவமனை வளாகத்தின் முன்பு வந்து நின்றது அந்த சிகப்பு நிற ஃபியட் கார். கார் வந்ததை கண்டதும் கேட்டை திறந்து விட்டான் அங்கு நின்றிருந்த செக்யூரிட்டி. கார் உள்ளே நுழைந்து வலது பக்கம் திரும்பி பார்க்கிங் ஏரியாவில் நின்றது. கார் கதவை திறந்து கொண்டு அதில் இருந்து இறங்கினான் Surya. Surya assistant commissioner of police. உயரம் 5 அடி 9 அங்குலம். போலீஸ்காரனுக்கே உரிய திடகாத்திரமான உடம்பு, கூர்மையான காந்த கண்கள். அதில் எப்போதும் குற்றவாளிகளை பயம் கொள்ள வைக்கும் ஒரு மிரட்டல் பார்வையுடன் உலா வந்து கொண்டிருக்கும் 30 வயது இளைஞன் சூர்யா. ஆனால் இப்போது இங்கு மருத்துவமனைக்கு வந்திருப்பது போலீஸ்காரன் சூர்யா அல்ல.
குடும்பம் என்று வந்துவிட்டால் அவனுடைய அந்த மிரட்டல் பார்வை மறைந்து கண்களில் கனிவும் அன்பும் தானாகவே வந்து ஒட்டி கொண்டுவிடும். திருமணம் ஆகாதவன். ஆனால் ஏற்கனவே ஒரு பெண்ணுடன் காதலில் விழுந்து விட்டவன். இப்போது அவன் முகத்தில் சிறிது பதட்டமும் கவலையும் கூடவே எப்போதும் இல்லாத கொஞ்சம் பயமும் கலந்து இருந்தது. காரில் இருந்து இறங்கியவன் பின்கதவை திறந்து விட்டான். அம்மா இறங்குங்கம்மா. ரேஷ்மி நீயும் வா இறங்கு. ரேஷ்மி அவனுடைய ஒரே தங்கை. 22 வயது அழகி. படிப்பை முடித்து விட்டாள். அவளுக்கு குழந்தைகள் என்றால் கொள்ளை பிரியம். அதனால் ஒரு நர்சரி பள்ளியில் வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறாள். குட்டி குட்டி குழந்தைகளுடன் குழந்தையாக சந்தோஷமாக பொழுதை போக்கிக் கொண்டிருக்கிறாள். அவளுடைய இந்த வேலையை மிகவும் ரசித்து செய்கிறாள். எப்போதும் அப்படி பட்டாம்பூச்சியாய் திரிந்து கொண்டிருக்கும் அவளுக்கு இன்று முகத்தில் பயமும் கவலையும் அப்பி இருந்தது. கண்களில் இருந்து கண்ணீர் எந்நேரமும் கீழே விழ துடித்து கொண்டிருந்தது. ரேஷ்மி இறங்கியவுடன் அவளுக்கு அடுத்ததாய் அமர்ந்திருந்த அவர்களின் அம்மா கார்த்திகாவின் கையை பிடித்து கொண்டான் சூர்யா. அம்மா வாங்கம்மா, பார்த்து இறங்குங்க. மகனின் கையை பிடித்து கொண்டு மெதுவாக காரில் இருந்து இறங்கினார் கார்த்திகா. அவருக்கு வயது 52 ஆகிறது. நன்றாக துடிப்பாகத்தான் இருந்தார் ஒரு 6 மாதத்திற்கு முன்பு கணவர் இறக்கும் வரை. திடீரென்று அவர் ஒரு நாள் நெஞ்சை பிடித்து கீழே சாய்ந்தவர்தான். பிறகு எழவே இல்லை. அப்படியே போய் சேர்ந்து விட்டார். அவருடைய இறப்பு குடும்பத்தில் அனைவரையும் தான் கொஞ்சம் நிலை தடுமாறச் செய்துவிட்டது. அதில் அதிகம் நிலை குலைந்து போனவர் சூர்யாவின் அம்மா கார்த்திகா தான். ஆனால் இப்போது அதைவிட மிகவும் சோர்ந்து வாடி போயிருந்தார். 3 பேரும் உள்ளே நுழைந்தனர். முன்னால் ரிசப்ஷனில் ஒரே ஒரு பெண் மட்டும்தான் இருந்தாள். ரிசப்ஷனுக்கு அந்த பக்கம் காத்திருக்கும் நோயாளிகளுக்கான இருக்கைகள் வரிசையாக போடப்பட்டிருந்தன. அன்று விடுமுறை தினம் என்பதால் இருக்கைகள் காலியாகவே கிடந்தன. தன் தாயையும் தங்கையையும் அங்கேயே உட்கார வைத்துவிட்டு ரிசப்ஷனில் இருக்கும் பெண்ணிடம் வந்தான் சூர்யா. அந்த பெண் குனிந்தபடி மும்முரமாக மடிக்கணினியில் ஏதோ தட்டி கொண்டிருந்தாள். சூர்யா அங்கு சென்று நின்றதை கூட அவள் கவனிக்கவே இல்லை. எக்ஸ்கியூஸ் மீ அழைத்தான் சூர்யா. உடனே அவசரமாக எஸ் சார் என்று கூறியவாறு நிமிர்ந்த அப்பெண் சூர்யாவை கண்டதும், சார் வாங்க சார், சாரி சார் கவனிக்கல என்று கூறினாள். It's all right. டாக்டருக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணுறீங்களா? சார், இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி தான் டாக்டர் கால் பண்ணார். நீங்கள் வருவீங்கன்னு சொன்னார் சார். ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, டாக்டர் இப்போ வந்துடுவாங்க. He is on the way. Okay. வந்து அமர்ந்து கொண்டான் சூர்யா. சூர்யா, ஒன்றும் பிரச்சனை இருக்காதேடா, சரியாயிடும்ல? கார்த்திகா கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுமா, தைரியமாக இருங்க. அதற்குள் அருகில் இருந்த ரேஷ்மி தன் அண்ணனின் கையை பிடித்து கொண்டாள். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குண்ணா, எனக்கு ஏன்னா திடீர்னு இப்படியெல்லாம் ஆகுது? மெலிதாக விசும்ப தொடங்கினாள். ஐயோ ரேஷ்மி, அழாதடா, எந்த பயமும் இல்லை. இங்கே பாரு, என்ன கண்ணை தொடச்சிக்கோ. அண்ணன் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் எல்லாம். நீ அழக்கூடாது, சரியா? அவளும் கண்களை துடைத்து கொண்டு தலையாட்டினாள். அவளை தன் தோள் மேல் சாய்த்து கொண்டு தலையை நீவி விட்டான். அடுத்த 10 நிமிடங்களில் வெளியே ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கி உள்ளே வந்தவர் டாக்டர் இளங்கோ. சூர்யாவும் அவனும் பள்ளி நண்பர்கள். உள்ளே நுழைந்து கொண்டே, வாங்கம்மா, வாடா சூர்யா, ரேஷ்மி வாம்மா என்று வரவேற்றான் அவர்களை. நீ மட்டும் மொத உள்ள வாடா என்று சூர்யாவை மட்டும் உள்ளே அழைத்தான். இருவரும் கன்சல்டன்சி அறையில் நுழைந்தனர். சொல்லுடா, ரேஷ்மிக்கு என்னாச்சு திடீர்னு? மொத உனக்கு தெரிஞ்சதை நீ சொல்லு, அப்புறம் அவகிட்ட நான் பேசுகிறேன். சொல்லு, எப்போ இருந்து அவளுக்கு இப்படி இருக்கு? நைட்டு தூக்கத்தில் எழுந்து நடக்கிறான்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? எப்போ இருந்து இப்படின்னு கரெக்டாக தெரியலடா சொல்கிறதுக்கு. நான் நேற்று நைட்டு 3 மணிக்கு ரூமில் வாட்டர் பாட்டிலில் தண்ணி காலின்னு தண்ணி எடுக்க கிச்சனுக்கு போனேன். அப்போ தான் திடீர்னு இவ எழுந்து ரூமில் இருந்து நடந்து வர்றதை பார்த்துட்டு பின்னாடியே போனேன். அதே நேரம் மற்றொரு புறத்தில் அந்த பெண்ணின் முகம் அழுதழுது சிவந்து வீங்கி போயிருந்தது. ஆனாலும் அவளுடைய அழுகை மட்டும் இன்னமும் நிற்காமல் கண்களிலிருந்து வழிந்து கொண்டே இருந்தது. நல்ல கோதுமை நிறம், அழகான பளிச்சென்ற பெரிய கண்கள், வளைந்த புருவம், அதில் தடிமனாக மை போட்டு அது அவள் அழகை இன்னும் கூட்டியிருந்தது. அவளுடைய ஒற்றை சுருள்முடி முன்னால் வந்து கண்களில் விழுந்து கொண்டிருந்தது. ஆனால் அதை அகற்றக்கூட மனமின்றி அப்படியே பிரமை பிடித்தவள் போல் வெறிச்சென்ற பார்வையில் உட்கார்ந்திருந்தாள். அவளுடைய மனம் மட்டும் விடாமல் புலம்பி புலம்பி அழுது கொண்டிருந்தது. இனிமே எப்படி நான் உயிரோடு இருக்க முடியும்? நான் கரை படிஞ்சவ. இதோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் வந்துருவாரே, அவரோட முகத்தில் எப்படி நான் முழிப்பேன்? கடவுளே, என்னை ஏன் இப்படி பண்ண? வெகுநேரம் தீவிரமாக சிந்தித்தாள். கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தாள். அவள் முகம் இறுகியிருந்தது.
ஆமாம், இதுதான் சரி. இனிமே நான் உயிரோடு இருக்கவே கூடாது. செத்து போகணும், அதுதான் சரி. அதுவும் அவர் வர்றதுக்கு முன்னாடி நான் இந்த உலகத்தை விட்டே போயிடணும். அவர் வர்றப்ப நான் உயிரோடு இருக்கவே கூடாது. ஆமாம். உறுதியுடன் எழுந்தாள். அங்கிருந்த ஒரு புடவையை எடுத்தாள். மின்விசிறியில் மாட்டுவதற்கு முயற்சி செய்தாள். அப்போது தொட்டிலில் படுத்திருந்த குழந்தை வீறிட்டு அழுதது. ஞா ஞா என்று. தாங்க முடியாமல் குலுங்கி குலுங்கி அழுதாள். ஓடிச் சென்று குழந்தையை தூக்கினாள். பாலை சூடாக்கி பாட்டிலில் ஊற்றிக்கொண்டு வந்தாள். அந்த 6 மாத குழந்தையை மடியில் கிடத்தி கொண்டு பாலை புகட்டினாள். பசியில் இருந்த குழந்தை சப்பு சப்பு என்ற சத்தத்துடன் வேகமாக குடித்து முடித்தது. பசியாறிய மகிழ்ச்சியில் குழந்தை மீண்டும் நன்கு உறங்கிவிட்டது. குழந்தையின் முகத்தை பார்த்து மனம் தாழ முடியாமல் அழுதாள் அந்த பெண். என்னை மன்னிச்சிடு செல்லம், அம்மா உன்னை விட்டு போறேம்மா. இனிமே நான் உயிரோடு இருக்கிறது நல்லதில்லடா. நான் கரை படிஞ்சவ, இந்த கரையோடு என்னால் வாழ முடியாதுடா செல்லம். என்னை மன்னிச்சிடு. நீ அப்பா கிட்ட சமத்தா இருக்கணும், சரியா? இனிமே உனக்கு உன் அப்பா தான் எல்லாமே. அவர் உனக்கு அப்பா மட்டும் இல்லை, அம்மாவும் அவர் தான். அவர் பாசக்காரருடி, உன்னை நல்லா பார்த்துப்பாரு. மனதில் பட்டதையெல்லாம் தன் குழந்தையிடம் பேசிவிட்டு அதை தன் தோளில் தூக்கி கொண்டு வெளியே வந்தாள். பக்கத்து வீட்டின் அழைப்பு மணியை அடிக்கவும் ஒரு பெண் வந்து கதவை திறந்தாள். பாமாக்கா, நான் குளிக்க போறேன்க்கா, தலைக்கு குளிக்கணும், கொஞ்சம் நேரம் ஆகும். இவளை இங்கே படுக்க போறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்கக்கா. இவரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். இவர் வந்துட்டாருன்னா இவர்கிட்ட கூட கொடுத்துருங்கக்கா குழந்தைய. அதுக்கு என்னம்மா, நீ போய் குளி, குழந்தைய நான் பார்த்துக்கிறேன். தேங்க்ஸ்க்கா. வேகமாக வீட்டுக்கு வந்தவள் புடவை எடுத்து மின்விசிறியில் மாட்டினாள். உயரமான ஒரு ஸ்டூல் எடுத்து போட்டாள். அதன் மேல் ஏறினாள். மின்விசிறியில் மாட்டியிருந்த புடவையை கழுத்தில் மாட்டிக்கொண்டாள். என்னை மன்னிச்சிடுங்க, குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்க. கடைசியில் இப்படி ஆயிடுச்சேங்க. இனிமே உங்கள் முகத்தில் என்னால் முழிக்க முடியாதுங்க. அந்த தைரியம் எனக்கு இல்லை. நான் வேணாம் உங்களுக்கு, நான் ஒரு அசிங்கம், வேணாம். நாம் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தோம், திடீர்னு என்னென்னமோ ஆகிப்போச்சே. இந்த சூழ்நிலையில் நீங்களும் என் முகத்தை பார்க்க கூட விரும்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். என்னோட இந்த முடிவை ஒருவேளை நீங்களே கூட எதிர்பார்த்துருப்பீங்க. அதனால் நான் போகிறேன். நின்றிருந்த ஸ்டூலை தள்ளிவிட்டாள். உயிருக்கு தத்தளித்து போராடும் அந்த நேரத்தில் அவள் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் அவள் கண்முன்னே விரிந்தன. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.